Prayer Warriors Ministry இன்றைய வாக்குத்தத்தம் ஏசாயா அதிகாரம் இருபத்தி ஆறு இறைவார்த்தை பன்னிரண்டு எங்கள் செயல்கள் அனைத்தையும் எங்களுக்காக செய்கின்றவர் நீரே அன்பார்ந்தவர்களே இந்த நாளில் நீங்கள் செய்யவிருக்கும் ஒவ்வொன்றையும் ஆண்டவரே உங்களுக்காக செயலாற்ற போகிறார் அது எந்த காரியமாக இருந்தாலும் சரி உங்கள் வாழ்க்கையில் இன்றைக்கு நீங்கள் நிகழ்த்த போகின்ற எல்லாவற்றையும் ஆண்டவர் அவரே முன்னிருந்து செயலாற்ற போவேன் என்று வாக்கு கொடுக்கின்றார் ஆண்டவருடைய வாக்குறுதியை நம்புவோம் நம் சார்பில் இறைவன் செயலாற்ற போகிறார் நம் சார்பில் இறைவன் அற்புதம் செய்ய போகிறார் நம் சார்பில் காரியங்களை வாய்க்க செய்ய போகிறார் நம்முடைய சார்பில் இறைவன் நம்முடைய குறைவுகளையெல்லாம் நிறைவாக்கப் போகிறார் எதை பற்றியும் கவலை வேண்டாம் இறைவனை மட்டும் நம்புவோம் ஆமீன் காட் பிளஸ் யூ இந்த சின்ன சீர்பாக்கிறீர் ஏக்கங்கள் நீர் தீர்க்கிறீர் முற்று மறைந்த போதிலும் மல்லையே